என்ன பெரிய திமுக, என்ன பெரிய முதலமைச்சர் கொம்பா இருக்கு. கோவப்பட்டார் thirumavalavan என்ன, இன்னும் எவனும் வாலாட்ட முடியாது. திமுகவை கண்டிச்சு மே 8ஆம் தேதி எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டாரு. என்னடா திடீர்னு ரோசப்பட்டாரு, என்ன 30ம் போட்டு சாப்பிட்றாப்லையா, கோவப்பட்டு திமுகவே எதிர்த்து ஓனரை எதிர்த்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு அப்படி இப்படின்னு பாக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை. இந்த சேலத்தில் வந்து அந்த கோயில் திருவிழா அந்த சண்டை வந்துச்சுல ரெண்டு தரப்புக்கு, அதில் வந்து ஒரு தரப்புக்கு ஆதரவாக அண்ணன் சாதி வெறி நிருபுணர் thirumavalavan இன்னும் கலரி விடுறதுக்கு கிளம்பிட்டாரு. மே 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. நான் வந்து வேங்க வயலுக்கு வராத கோபம், கர்நாடகரன் காவிரியில் தண்ணி வராதுன்னு சொன்னியா அதுக்கு வராத கோபம், இதுக்கு மட்டும் எப்படி கோபம் வந்துச்சு திருமாவளவனுக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. வேங்க வயல் தொட்டியில் விளாண்டு விட்டியான், அந்த ஊர் பாதிக்கப்படுச்சு. அதை சொல்லி எவன்கிட்ட போய் துட்டு வாங்குறது? ஒருத்தன்ட்டையும் துட்டு வாங்க முடியாது, சண்டையும் இழுக்க முடியல, எவனையும் கைது பண்ணவும் மாட்டுறாங்க. அது வந்து இதாக போச்சு. அதனால அது தேவையில்லாதுங்க. குட்டி கிராமங்க. இந்த கலவரம் நல்ல ஃபேமஸ்ஸு. வந்து 50 பேர் 100 பேரை கைது பண்ணிட்டாங்க. ஒருத்தவனுக்கு கைதுக்கு வந்து பெயில் எடுக்கணும், நம்ம தோழரை வந்து உள்ளே வச்சுட்டாங்க, பெயில் எடுக்கணும், பெயிலுக்கு 1 லட்சம், முன்ஜாமீனுக்கு இவ்வளவு, முன்ஜாமீனுக்கு 2 லட்சம், டெபாசிட் 1 கோடி ரூபா கட்ட சொல்கிறாங்க கோர்ட்டில், அப்படி இப்படின்னு எப்படி 50 கோடி ரூபாயை போட்டு தீட்டிடுவாப்புல திருமானே. ஏன்னா வந்து கடையை எரிச்சிருக்காருங்க, அந்த பைக்கை உடச்சிருக்காருங்க, இதுக்கெல்லாம் எப்படி வந்து கோர்ட்டு வந்து 1 கோடி ரூபா கட்டு, 50 லட்ச ரூபா கட்டுன்னு சொல்லுவோம். இவன் 10 கோடி 20 கோடின்னு வசூலை போட்டுருவாப்புல. இந்தியா அமெரிக்கா ஒரு இடம் விட மாட்டாப்புல. இப்போ கர்நாடகாவிலையும் கட்சி இருக்கா, கர்நாடகாவிலையும் வசூலை போட்டு தீட்டி விட்டுருவாப்புல. வச போடு ஒரு ஜாமீனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன பேசிக்கிறாங்கன்னா, சேலத்தில் வந்து 5 லட்ச ரூபா பேசுகிறாங்களாம். 5 லட்ச ரூபா அசால்ட்டு 5 பேர்கிட்ட வாங்குவாப்புல. 5 லட்சத்தை 5 பேர்கிட்ட வாங்குவார். வசமானது. இன்னும் வந்து இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் 8ஆம் தேதி வந்து, ஆனால் முதலமைச்சர் ஐயா பார்த்துக்கங்க, வந்து நக்கிட்டு போயிடும். ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் உங்கள் கட்சி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இங்கே போய் ஒரு போய் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தினா பெரிய கலவரத்தை இழுத்து விட்டுருவாப்புல. அவருக்கு கல்லா கட்டா உங்கள் கட்சி நக்கிட்டு போயிடும், பார்த்துங்க. திமுகவுக்கு உளவுத்துறை அதிகாரிகள் பார்த்துங்க, thirumavalavan கவனிச்சு விட்ருங்க. ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு பார்த்துங்க. ஏன்னா நமக்கு தெரியல, நமக்கு எந்த தரப்புக்கும் இது பண்ணலை. நமக்கு என்னன்னா தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு 2 தரப்புக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இது பண்ணி பிரச்சனையை சும்மா முடிக்கணுங்க. சாமி நல்லபடியாக கும்பிடணுங்க, அவ்வளோதான் நம்மது. வந்து யாருக்கு ஆதரவோ யாருக்கு இதோ அந்த இதெல்லாம் பற்றிலாம் தப்பு ரைட்டு அதுக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம சமுதாயத்துக்குள்ளே நம்ம சண்டை விடக்கூடாது, நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கணும். அதே வந்து என்னோட நிலைப்பாடு, நம்ம நிலைப்பாடு. ஏன்னா thirumavalavan அதை கெடுத்து விடுறதுக்கு சண்டையை இன்னும் தூண்டி விடுவாப்புல. ஏதோ எதிர்பாராம சண்டை நடந்துருச்சு, அதை தூண்டி விட்டு இதாகி பெருசாக்கி பல குடும்பத்தை தெருவில் நிப்பாட்டினா ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிறது தீரா வெறியோட கொல்ல நாள் ஆச்சுங்க.
திருமாவளவனுக்கு இது மாதிரி கண்டென்ட் கிடச்சி, அண்ணனுக்கு கண்டென்ட் கிடச்சி பல ஆண்டுகளாச்சு. எப்போ இளவரசன் காதல் வந்து தருமபுரியில் எரிச்சா இல்லை, தருமபுரி ஊர் அந்த கலவரம் நடத்த இளவரசன் அந்த அந்த பிள்ளை வந்து ஒரு பிள்ளை காதல் இதில் வந்து பிரச்சனையாகி ஏதாச்சும் லவ் மேட்டரில் அந்த பிரச்சனைக்கு அடுத்து திருமாவளவனுக்கு வச கண்டென்ட் சேலம் கிடச்சிருக்கு. இதை வச்சு பயணமாக கல்லா கட்டுற நினைப்பாப்புல, யாருக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. அடுத்து வந்து இன்னொன்னையும் கவனிச்சிக்கலாம், நடந்தது 2-3 நாளைக்கு முன்னாடி, இப்போ நடத்தலாம், நாளைக்கு நடத்தலாம், நேற்று நடத்தலாம், 8ஆம் தேதி நடத்துறாரு. எதுக்கு அந்த 8ஆம் தேதி அவர் நடத்தணும்னா, நாளைக்கு இருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருமா, வெப்ப அலை குறைஞ்சிருமா, மழையும் பேஞ்சிடும், குளு குளுன்னு இருக்கும். ஏற்கனவே ஏசிக்கார இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும். ரோட்டில் இறங்குறப்ப கூட கிளைமேட்டு நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறாரு எழுச்சி தமிழர். இதேங்க திருமாவளவன் என்ன தமிழை போற்றி.